என்னடா சிவா, உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போன, போலியா?
ஆமா போல, அதுக்கு என்ன இப்ப?
எது கேட்டாலும் கோவமாவே பேசு. சரி, ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்க சொல்றேன்.
சாப்பாடெல்லாம் வேணாம், நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
என்னடா இன்னைக்காவது என் கூட சேர்ந்து சாப்பிடுவேன்னு நினைச்சேன்.
ஏன் சேர்ந்து சாப்பிடணும்?
என்னடா இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், காலையிலே விஷ் பண்ணுவேன்னு நினைச்சேன், மறந்துட்டியா?
வாழ்த்துங்கிறது அடுத்தவங்களா சொல்லணும், நம்மளா கேட்டு வாங்கக்கூடாது.
என்னப்பா ராம், இவன் இப்படியே இருக்கானே, எப்பதான் மாறுவான்?
விடுங்கம்மா, இப்படியேவா இருந்துட போறான். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்ம நினைக்கிற மாதிரி அவன் மாறிடுவாம்மா.
சரி வா, உன் பிறந்த நாள்னு நான் கேசரி கிண்டி வச்சிருக்கேன், வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நான் அப்புறம் சாப்பிட்றேம்மா.
அதான் நான் பார்த்தேன், உன் தம்பியை விட்டுட்டு என்னைக்குதான் நீ சாப்பிட்டு இருக்க, அவன் தான் உன்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்.
ஆமா,
சிவா, ஏ தம்பி, என்னப்பாச்சு, என்னாச்சு?
நடக்கிற பாதையில இதெல்லாம் யார் போட்டு வச்சா?
எப்பவும் வேலையை முடிச்சுட்டு எடுத்து வச்சிருவேன் தம்பி, இன்னைக்கு மறந்துட்டேன் தம்பி.
போன வாரம் உங்க சமையல் சரியில்லைன்னு சொன்னேன், அதுக்கு பழி வாங்குறீங்களா?
காமெடி எல்லாம் பண்ணாதடா தம்பி, காலை காட்டுடா, மறந்து போடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், ஒரு காஃபி போட்டு கொண்டு வாங்க.
சாப்பிட்ற நேரத்துல காப்பி எதுக்குடா தம்பி?
டேய், எதுக்குடா அம்மாவை கஷ்டப்படுத்துற?
அதான் மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குறோம்ல, அப்புறம் என்ன? ஆமா, நீங்க அம்மா அம்மான்னு கூப்பிடுறனால இவங்க எனக்கு அம்மா ஆயிருவாங்களா?
மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குறீங்க இல்லப்பா, அதை நான் மறந்துட்டேன். உங்க ரெண்டு பேரையும் என் சொந்த பிள்ளைகளா தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ என்ன வேலைக்காரியா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அம்மா, அவனை விடுங்கம்மா. அவனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க ஒன்றும் மனசுல வச்சுக்காதீங்க.
என்னதான் இருந்தாலும் அம்மா வேறு வேலைக்காரி வேறுன்னு உன் தம்பி எனக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான்ப்பா.
டேய், உங்க அண்ணன் காதுல விழுந்துட்டு போகுதுடா.
கேட்டா கேட்கட்டும், வாங்கடா போலாம்.
அண்ணே, என்னண்ணே அவ்வளோ சந்தோஷமா வரீங்க?
என்னண்ணா கையில?
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்சூரன்ஸுக்காரன் தொல்லை தாங்க முடியாம ஒரு பாலிசி போட்டிருந்தேன். அது மெச்சூர் ஆயிடுச்சான். இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல பேங்க்ல ரெண்டரை லட்சம் ரூபாய் ஏறிடுமா. அதை எடுத்துக்கிறதுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க.
டேய், அப்ப இன்னும் ரெண்டு நாள்ல இன்னொரு ட்ரீட் இருக்கு. என்னண்ணா?
இது ட்ரீட்டுக்கு இல்லப்பா, ட்ரீட்மெண்ட்டுக்கு.
என்னண்ணே சொல்றீங்க?
டாக்டரு என் காலில் ஒரு சின்ன ஆப்ரேஷன் செஞ்சா ஸ்டிக் இல்லாம நடக்கலாம்னு சொல்லியிருக்காருப்பா. அந்த ஆப்ரேஷனுக்கு தான் இந்த பணத்தை நான் செலவு பண்ணலாம்னு இருக்கேன்ப்பா.
சரிண்ணா.
டேய் வாங்கடா போலாம்.
அண்ணா நாங்கள் கிளம்புறோம்ண்ணா.
டேய் கிருஷ்ணா, விஷ்ணு ரெண்டு பேரும் வெளியே இருங்கடா, இந்த வந்துடுறேன். அண்ணே நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும்.
என்னடா சொல்லு, என்ன பேசணும்?
இல்லை இன்னும் ரெண்டு வருஷத்துல என் படிப்பு முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டோட மாமா எனக்கு சிங்கப்பூர்ல வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு.
நல்ல விஷயம் தானே, அதுக்கே இப்படி தயங்கி தயங்கி சொல்ற?
இல்லை அந்த வேலை கிடைக்கணும்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு லட்சமாச்சும் டெபாசிட் பண்ற மாதிரி இருக்கும்.
அதுக்கு என்னோட இன்சூரன்ஸ் பணம் உனக்கு தேவைப்படுது, அவ்வளவுதானே? அதுக்கு ஏன் இப்படி தயங்கி தயங்கி கேக்குற? அது நம்ம பணம்டா. அது உனக்கு உதவுனாலும் சரி எனக்கு உதவுனாலும் ஒண்ணுதான்டா.
இல்லை நான் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கு மாசம் மாசம் பணம் அனுப்புவேன். அதை வச்சு நீ உன் காலை சரி பண்ணிக்கலாம்.
டேய், நீ இந்த வார்த்தை சொன்ன பாத்தியா, அதுவே எனக்கு கால் குணமான மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேல என்ன வேணும்? போ, உன் ஃப்ரெண்ட்ஸுங்க வெயிட் பண்றாங்க, போயிட்டு வா. மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், போ.
சரி வரேன்.
சிவா வந்தோடனே கிளம்பிடலாம்டா.
பணம் போட்டுருவாங்க, சீக்கிரம் போகணும்.
டேய் போமா.
டேய், நீ அவ்வளோ நல்லவனாடா? நாங்க தான் உன்னை தப்பா நினைச்சிட்டோமாடா.
உள்ள எங்க அண்ணன் கிட்ட பேசுனதை ஒட்டு கேட்டீங்களா?
டேய், நான் உன் நண்பன்டா, ஒட்டு கேட்க கூட உரிமை இல்லையாடா? டேய், அவனை விட்றா, நீ உள்ள பேசினதெல்லாம் உண்மைதானே?
அட போடா, அந்த ஆளு நான் பிளஸ் டூல மார்க் கம்மியா எடுத்துட்டேன்ட்டு அந்த ஸ்டிக்கை வச்சு எப்படி எப்படி என்னை விரட்டி விரட்டி அடிச்சிச்சுன்னு தெரியுமா? அந்த ஆள் ஸ்டிக் இல்லாம நடக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேனா?
ஆனா பாவி, உள்ள பேசுனதெல்லாம் பொய்யாடா.
அட அப்படி பேசுனாதான்டா அந்த ஆள் பணம் கொடுக்கும். அப்பதான் நான் ஃபாரின் போக முடியும்.
டேய், நீங்க ஃபாரின் போறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், மொதல் படத்துக்கு போவோம்டா. ஹீரோயின் வர்ற சீனு ஓப்பனிங்ல பாக்கலைன்னா எனக்கு தூக்கம் வராதுடா. வாடா போலாம்.
வா போவோம்.
சார், இந்த கல்யாணத்துல எல்லாம் அவ்வளவா ஈடுபாடு இல்லை சார். கடைசி வரைக்கும் நான் இப்படியே இருந்துடலாம்னு இருக்கேன் சார்.
இப்படி பொறுப்பு இல்லாம பேசாதப்பா. கடைசி காலத்துல உன்னை யாருப்பா பாத்துக்குவாங்க?
என் தம்பி இருக்கான் சார். என் தம்பி என்னைய பாத்துக்கிடுவான் சார்.
உன் தம்பியா? அவனா? <laughs> பிளஸ் டூல மார்க் கம்மியா எடுத்தாங்கிறதுக்கு ரெண்டு தட்டுன்னு தட்டுனதுக்கே மூணு வருஷமா மூஞ்சிய தூக்கி வச்சிட்டு இருக்கான். அவனா உன்னைய கடைசி வரையும் காப்பாத்துவான்னு நினைக்கிற?
அப்படியெல்லாம் இல்லை சார். சிவா இப்போ ரொம்ப மாறிட்டான். இப்போ கூட பாருங்க, அவன் மாசம் மாசம் வாங்குற சம்பளத்துல என் கால் சரி பண்றதுக்கு காசு தரேன்னு சொல்லியிருக்கான்.
ஓஹோ, உன் கால் போறதுக்கு காரணமா இருந்தவனே உன் கால் சரி பண்றதுக்கு காசு தரேன்னானா?
சார் சார் மெதுவா பேசுங்க சார், யார் காதுலயாவது விழுந்துற போகுது.
அட போப்பா, சின்ன வயசுல நீங்க ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து போறப்போ உன் கைய உதறி விட்டுட்டு ஓடி போயிட்டான். அவன் மேல மோத வந்த காரு உன் மேல மோதுனனாலதான் நீ இன்னைக்கு ஸ்டிக்க வச்சு நடக்கிற நிலைமை. அப்படி பார்க்க போனா நீ தான் மூஞ்சிய தூக்கி வச்சுட்டு அவன்கிட்ட பேசாம இருக்கணும்ப்பா. ஆமா, நான் தெரியாம தான் கேட்கிறேன், அப்படி என்னப்பா உன் தம்பி மேல அவ்வளவு பாசம்?
லட்சுமி அக்கா பக்கத்து வீட்டுல தான் இருந்துச்சு. என்னைய தன் மூத்த பிள்ளை மாதிரி பார்த்துச்சு. ஒரு டாக்டர் பொண்ணு மாதிரியே நடந்துக்க மாட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு பிடிக்காத பையனை கல்யாணம் கட்டிக்கிட்டதால ஒரு ஓட்டு வீட்டுல வந்து குடியிருந்துச்சு. அந்த அக்காவுக்கு ஃபர்ஸ்ட் குழந்தையே பையனா பிறந்ததுல அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். என் பையனை எங்க அப்பா மாதிரியே டாக்டர் ஆக்கி தருவேன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கும். மலையில நனைஞ்ச ஓட்டு வீடு ஒரு சுவரு மட்டும் இடிஞ்சு விழும்னு யாருமே எதிர்பார்க்கல. அன்னைக்கு கூட்டத்தை விலக்கி விட்டுட்டு உள்ள போய் பார்த்தா அவங்க வீட்டுக்காரர் இறந்து கிடந்தாரு. அந்த அக்காவும் எனக்காகவே உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நான் காப்பாத்திடலாம்னு போனேன். அப்போ தொட்டில்ல கடந்த தம் புள்ள சிவாவை காமிச்சு அந்த அக்கா என்ன சொல்லுச்சு தெரியுமா? ராம், என் பிள்ளைய எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு பெரிய டாக்டர் ஆக்கிறேன்னு.
அண்ணே அண்ணே அண்ணே
சார், சிவாவை என்னால கடைசி வரைக்கும் டாக்டருக்கு படிக்க வைக்க முடியாமலே போயிருச்சே சார்.
அண்ணே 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 என்னைய மன்னிச்சிருண்ணே, என்னைய மன்னிச்சிருண்ணே, என்னைய மன்னிச்சிருண்ணே, அண்ணே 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 என்னைய மன்னிச்சிருண்ணே, அண்ணே அண்ணே என்னைய மன்னிச்சிருண்ணே, என்னை என்னைய மன்னிச்சிருண்ணே, என்னைய மன்னிச்சிருண்ணே, என்னைய மன்னிச்சிருண்ணே, அண்ணே, என்னை மன்னிச்சிருண்ணே, என்னை மன்னிச்சிருண்ணே. அண்ணே, உன் கண்டிப்பு தானே என் கண்ணுக்கு தெரிஞ்சு, உன்னோட கவனிப்பு என் கண்ணுக்கு தெரியவே இல்லனே. அண்ணே, அண்ணேங்கிற ஒரு புனிதமான உறவை நான் புரிஞ்சுக்கவே இல்லையேனே. அண்ணே, உன் ஊனத்துக்கு காரணமா இருந்த என்னையானே இவ்வளவு பாசமா வளர்த்த. அண்ணே, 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 நான் ஒரு நாள் கூட உன் தம்பிய நடந்துக்கவே இல்லையேனே. அண்ணே, நான் உன் தம்பியா இருக்க எனக்கு தகுதி இருக்கானே?
சிவா விடு. இந்த காலத்து பசங்கள்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், ஏன் பத்து பதினஞ்சு வருஷம் கூட தன்னை கோவப்படுத்துறவங்கிட்ட பேசாம இருந்துடுறாங்க. அவங்களோட ஈகோ தான் அவங்கள பேச விடாம பண்ணுது. இதனால அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எத்தனையோ சந்தோஷங்க எல்லாம் அவங்க இழந்துடுறாங்க. நம்மளை கோவப்படுத்தினவங்க நமக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. அதையெல்லாம் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தா போதும், உங்க கோபம்லாம் பஞ்சா பறந்து போயிடும். சிவா, கடவுள் படைப்பிலேயே மனுஷனா பிறந்த நமக்கு தான்ப்பா அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், சித்தப்பா, பெரியப்பா, அக்கா, தங்கச்சின்னு எத்தனையோ உறவுகள் இருக்கு. இந்த உன்னதமான உறவுகள் தான் நமக்கு சந்தோஷத்தை தருதுப்பா. அந்த உறவுகள் சில நேரங்களில் நமக்கு சங்கடத்தை தரும். ஆனா பல நேரங்கள்ல அந்த உறவுகள் தான் நமக்கு சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தருதுப்பா. அது நமக்கு பக்கபலமாகவும் இருக்கும், அதே நேரத்துல பாதுகாப்பாகவும் இருக்கும்பா. இந்த உலகத்துல பணத்துக்காக பழகிறவங்களும் இருக்காங்க, பாசத்துக்காக ஏங்குறவங்களும் இருக்காங்க. அதை புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்ட மனுஷன்தான் இந்த உலகத்துல நிம்மதியா இருக்கான்ப்பா. ராம், நான் ஊர்ல இருந்து வந்ததே உனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லத்தாப்பா. அதையே மறந்துட்டேன். எனிஹவ், என்னுடைய அன்பார்ந்த நெஞ்சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா. நீங்க அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் இருக்கணும்ப்பா. உறவுகளோட சேர்ந்து வாழ்றதுதான் உன்னதமான உறவுகள்ப்பா. வாழ்த்துக்கள். நான் வர்றேன்.